Hello guys, welcome to VB VLOGS and நான் உங்கள் VK. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா bigg boss season 9 தாங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க அண்ட் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. ஸோ நேற்று பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த டாஸ்க்னு ஒன்று ஆரம்பிச்சாங்களே, டான்ஸ் மாரத்தான் அப்படின்ற ஒரு விஷயம் ஆரம்பித்தாங்க. அதில் ஆரம்பித்தப்போ பார்த்தீங்கன்னா நேற்று கனி டீம் டாஸ்க் விளையாண்டாங்க, அதுக்கப்புறம் சாண்ட்ரா டீமு டாஸ்க் விளையாண்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நேற்று கனி டீம் டாஸ்க் ஆடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சீக்கிரமாக, அதாவது ஒரு 16 நிமிஷத்தில் 5 பாட்டுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த டிஸ்ட்ராக்ஷன் பின்னாடி வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கேப்லேயுமேவும் வெல் பிளான் தான் சொல்ல முடியும் அவங்க இதில், சரிங்களா. முன்னாடியே அவங்க பிளான் பண்ணிட்டாங்க எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வெல் பிளான் பண்ணி அதை கரெக்டாக எக்ஸிக்யூட்டும் பண்ணிட்டாங்க. அண்ட் அது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் டாஸ்க்னு நடந்துச்சு. அது ஃபன்னாக போகும் பார்த்தா அதுலேயும் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் சண்டைகள் இதெல்லாம் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு திரும்ப நைட்டு சாண்ட்ரா டீமுக்கான டாஸ்க் ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த டான்ஸ் மாரத்தானில் சாண்ட்ரா டீம் கரகாட்ட கும்பலுக்கான டான்ஸு போட்டி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அமித்தும் திவ்யாவும் உள்ளே போய் டான்ஸ் ஆடுறாங்க. அண்ட் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத்தும் சாண்ட்ராவும் கண்டுபிடிக்கிற இடத்துல உட்காந்துருக்காங்க. இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா உள்ளே போய் திவ்யாவும் அமித்தும் பெர்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. மொதல் பாட்டு போட்டாங்க. மொதல் பாட்டு போட்டோன்னே ஓரளவுக்கு நெருக்கி கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன கொஞ்சம் ஈஸியாக இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டாவது பாட்டுமே ஆக்சுவலாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு சாங்குமே கண்டுபிடிச்சிட்டாங்க. மூணாவது சாங்கு போட்டாங்க. மூணாவது சாங்கு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவோ ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தாங்க, கண்டே பிடிக்க முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்த டைவர்ஷன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் மொத்த பேருமே எந்திரிச்சு வந்துட்டு அந்தளவுக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணி டைவர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இவங்களை. பக்கத்தில் உட்காந்து பாட்டு பாடுறதா இருக்கட்டும், கத்துறதா இருக்கட்டும், கத்தி கத்தி பாட்டு பாடி இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கன்னித்தீவு பொண்ணா அந்த ஒரு பாட்டு, அது அந்த புள்ள மஞ்சள் சிலையெல்லாம் எடுத்து போட்டு கட்டி ஆடிக்கிட்டு இருக்கு. கானா வினோத்துக்கு இந்த பாட்டெலாம் ஈஸியாக தெரியும், அடிக்கடி பாடுற பாட்டு. பட் அந்த நேரத்துக்கு அவர் ஸ்ட்ரைக் ஆகலை. தலைவன் எந்திரிச்சு நேராக பாத்ரூம் போகிறாரு, வந்து உட்காராரு. பாத்ரூம் போகிறாரு, வராரு. பாத்ரூம் போய் உட்காந்து கொஞ்ச நேரம் நின்று யோசிக்கிறாரு. யோசிச்சதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிட்டு வந்து கத்துறாருங்க, அதாவது கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்னு. ஸோ இந்த மாதிரி ஓரளவுக்கு ஃபன்னான மூமெண்ட்ஸும் நிறையா போச்சு. ஃபன்னு தாங்க முடிஞ்ச வரைக்கும். இவங்க டிஸ்ட்ராக்ட் பண்ணதும் சரி, அவங்க உள்ளே ஆடிட்டு இருந்ததும் சரி, இவங்க கண்டுபிடிக்கிற விதமும் சரி, ஓரளவுக்கு எல்லாமே ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு. இவங்க கண்டுபிடிக்கிறப்ப டிஸ்ட்ராக்ட் பண்ண பாட்டெலாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரைம்ஸ் ஆடிருந்தாங்க. அந்த சின்ன குழந்தைங்களாம் அப்போ ரைம்ஸ் ஆடுவாங்களா, அந்த மாதிரி ரைம்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் உட்காந்து புதுப்பேட்டை படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் ஆடியோலேயே முடிச்சிட்டாப்புல, ஆடியோலேயே பேசி ஆடியோலேயே அந்த படத்தையே எக்ஸ்போஸ் பண்ணிட்டாப்புல. ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபன்னெல்லாம் போய்கிட்டே இருந்துச்சு. நடுவில் கானாவனை தெரிஞ்சிச்சு நேராக அங்கே ஆக்டிவிட்டி ஏரியா பக்கத்தில் போய் நின்ட்டாப்புல, பாட்டு தெரிலன்னு கேட்குறதுக்கு. பிக் பாஸ் ஆஃப் பண்ணி விட்டாப்புல பாட்டை. இந்த மாதிரிலாம் வச்சுக்காதீங்க வினோத், என்கிட்ட இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்காதீங்க, போய் உட்காருங்க அப்படின்ற மாதிரி உட்கார வச்சுட்டாங்க. கடைசியில் வந்து இவங்க 4 பாட்டு தான் கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. அஞ்சாவது பாட்டு இவங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஆக்சுவலாக அஞ்சாவது பாட்டு இவங்க வேர்டிங்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க, அந்த பாட்டுக்கான வேர்டிங்ஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் அந்த பாட்டை வந்து ராகமாக பாட தெரியல, பாட மறந்துட்டாங்க. ஸோ அதனால நாங்கள் வந்து வெளியேறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிக் பாஸ்ட்டை சாண்ட்ரா வினோத் சொல்லிட்டாங்க, எங்களால் கண்டுபிடிக்க முடியல, ஸோ தயவு செஞ்சு நிப்பாட்டிருங்க போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறமே பிக் பாஸ் என்ன பண்ணிட்டார், ஓகே நீங்களே சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பாட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க எடுத்துக்கிட்ட நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் கிட்ட எடுத்திருக்காங்க இந்த டாஸ்க்கை முடிக்கிறதுக்கு. ஸோ முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Sandra வந்து சோஃபாவில் போய் உட்காடுறாங்க. பக்கத்தில் கீழே வந்து கனி வினோத் பக்கத்தில் உட்காந்து காய்கறி வெட்டிட்டு இருந்தவங்க எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. எடுத்து வச்சுட்டு இருக்கப்போ Sandra ஒரு வார்த்தையை விட்டாங்க. என்ன வார்த்தைன்னா, கனி நீங்கள் பண்ணதெல்லாமே ஓகே, ஆனால் நீங்கள் என் பாப்பாவை வச்சு நீங்கள் என்ன டிஸ்டர்ப் பண்ண நினச்சிங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு அக்யூசியேஷன் வச்சாங்க. எப்படி என் பாப்பா என்னோடய எமோஷ்னல், எனக்கு என்னோடய எமோஷ்னல் என்னன்ற உங்களுக்கு தெரியும், அந்த எமோஷ்னலை வச்சு நீங்கள் ஹர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணுறீங்க அப்படின்றது வந்து ரொம்ப கேவலமான செயல்னு சொல்லிட்டு ஒரு அக்யூசியேஷன் வைக்கிறாங்க. கனி கேட்குறாங்க, நான் எங்கே அந்த மாதிரி என்ன பாட்டு பண்ணேன், எந்த பாட்டு உங்களுக்கு அப்படி இருந்துச்சு அப்படின்னா, பாப்பா பாப்பான்னு ஒரு பாட்டு, அது எனக்கு தெரியாது, எப்படி எனக்கு தெரியாது அப்படின்னு Sandra சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் பண்ணீங்க, வேணும்னா உங்களுக்கு நீங்கள் வெளியே போய் பார்த்துக்காங்க. இது என்னங்க, இது என்ன அக்யூசியேஷனாக என்ன இது, எனக்கு புரியல. ஒருத்தர் மேலே அக்யூசியேஷன் வைக்கிறீங்கன்னா இதுதான் அக்யூசியேஷன், இதுதான் பண்ண, இந்த பாட்டை நீ பாடின அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக ஏன் உங்களால் ஓப்பன் அடிச்சு முடியல? உனக்கு அப்படி தோணுது அப்படின்னா நீ உள்ளே வச்சுக்க, அதை ஏன் நீ வெளியே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கனிட்ட உட்காந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, ஏங்க நான் அந்த மாதிரி பண்ணவே இல்லைங்க, அந்த மாதிரி பாடவே இல்லை, I swear on my kids அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குழந்தை மேலே சத்தியம் பண்ணுறாங்க. சத்தியம் பண்ணி அந்த மாதிரி பண்ணவே இல்லை, அந்த மாதிரி பண்ணியிருந்தேன்னா நானே என்னை காரி துப்பிப்பேன், நானும் ஒரு அம்மா தாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எல்லாருமே கானா வினோத்தெல்லாம் சொல்கிறாரு, ஏங்க எதிரிக்கு கூட அந்த மாதிரி இந்த வீட்டில் யாரும் பண்ண மாட்டாங்க, நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்புங்க Sandra, இந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. Sandra பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த அட்ராக்ஷன் என் மேலே தான் விழுகுது, என்ன தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் கேம் ஒன்று ஆடிக்கிறாங்க. என்ன தான் போட்டு அடிக்கிறாங்க, என்ன தான் அடிக்கிறாங்க, ஐயோயோ நாலாவது தெருவில் மூணாவது வீட்டில் எவனா ஒருத்தர் சண்டை போட்டாங்க கூட இங்கே Sandra கத்துவாங்க போல், ஐயோ அங்கே Sandra ன்னு சொல்லிட்டான், அவன் என்னை தான் சொல்லிருக்கான் அப்படின்ற மாதிரி தான் இவங்க மென்டாலிட்டி. இவங்க அப்படி தான் இருக்காங்க. இந்த வீட்டில் தனியாகவே இருந்துக்கிறாங்க, அவங்க எல்லாருமே சேர்ந்து என்னை தான் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பெரிய ஆளாக காட்டி நான் இந்த வீட்டில் நல்ல பிளேயரு, அதனால் என்னை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. எகோ நீலாம் ஒன்றுமே இல்லை, நீலாம் கேமர்னு சொல்லாத, தயவு செஞ்சு நல்ல பிளேயர்லாம் சொல்லாதீங்க, நினச்சிக்காதீங்க ஃபஸ்ட்டு அப்படி. அதுக்கெலாம் வேறு நல்ல பிளேயர்லாம் இருக்காங்க. சும்மா அழுது 24 மணி நேரம் அழுது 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 சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்கு பேர் நல்ல பிளேயர் கிடையாது. தன்னைத்தானே இவங்க டார்கெட் நினச்சிக்கிட்டு என்ன டார்கெட் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு பண்ணுறதுக்கு பேர்லாம் பிளேயர் கிடையாது. ஒன்றுமே இல்லை, ஜீரோவில் இருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனி இந்த மாதிரி சொன்னதுக்கப்புறம் கனிக்கு அந்த விஷயம் மைண்ட்லேருந்து போகவே இல்லை. எனக்கு இதுக்கு தெரிஞ்சே ஆகணும், எனக்கு ஆத்திரம் அடங்கலைங்க அப்படின்ற மாதிரி தான் சுற்றிக்கிட்டே இருந்தாங்க வீட்டுக்குள்ளே. ரொம்ப டென்ஷனாக சுற்றி இருந்தாங்க. அதுக்கப்புறம் தலையிட்ட சொன்னாங்க, என்னை அட்ரஸ் பண்ணி ஆகணும், லிவிங் ஏரியா கூப்பிடுங்க, நான் கேட்டே ஆகணும், எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு. லிவிங் ஏரியா கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. கனி வந்து கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணீங்க, எதுக்கு இந்த மாதிரி சொன்னீங்க, எந்த பாட்டு அப்படின்ட்டு டீட்டெயிலாக கேட்குறாங்க. நீ நல்லா கரெக்டாக நியாயமாக இருந்து எனக்கு ஹர்ட் ஆயிருக்கு அப்படின்னா நீ எடுத்து சொல்லணுமா இல்லையா, இந்த பாட்டு நீங்கள் பாடினீங்க கனி, இந்த பாட்டு எனக்கு ஹர்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லணும். என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாது. ஆமாம் ஆமாம் தெரியாது, ஏங்க நான் உங்களை அந்த மாதிரி நினைக்கலைங்க, சரிங்க எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன். ஒரு எலைட் ஃபேமிலியில் உட்காந்துக்கிட்டு திமிரா பதில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆமாம் அப்படித்தான் எனக்கு தோணுச்சு, வச்சுக்கோ, சாரி கேட்க முடியாது, என்ன பண்ணுவேன், இந்த ஆட்டிடியூட் வந்து அதில் பார்க்க நமக்கே ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குங்க. என்னடா யாரா இது, சரியான பைத்தியக்காரங்களை கூட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு எங்கே உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. வினோத் அந்த இடத்துல சொல்கிறாரு, இது தப்புங்க, நீங்கள் பேசுனது தப்பு, நீங்கள் யோசிக்கிறது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அவங்க கேட்குற மனநிலைமே இல்லை. அதுக்கப்புறம் கனி சொல்லிட்டாங்க, சரி கேட்க முடியாத, நான் எங்கே வச்சு இதை வந்து கேட்டு நான் பேசி வாங்கணுமோ நான் அங்கே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் சாண்ட்ரா அமித்லாம் வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சாண்ட்ரா எப்படி என்ன வார்த்தை சொல்கிறாங்கன்னா அமித்துக்கிட்ட, இவங்களாம் என்ன மாதிரி ஆளுங்க, எப்படி இவங்களாம் என்ன மாதிரி ஆளுங்க, என்ன மாதிரி லாங்குவேஜ் பேசுகிறாங்க, இந்த கனி, ஆதிரை, விக்ரம் இவங்க பேசுகிறலாம் லோ கிரேடு, லோ சொல்லுவாங்க, லோ கிரேட் லாங்குவேஜ் பேசுகிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. அமித் சொல்கிறாங்க, பேசுங்க, எல்லார்ட்டையும் பேசுங்க, பேசுனா தான் சார்ட் அவுட் ஆகும், என்னன்றது தெரியும் அப்படின்னா, இது சாக்கடைங்க, இந்த சாக்கடையில் போய் நான் போய் ஏன் பேசணும், அந்த சாக்கடை ஏன் மேலே தான் தெரிச்சுக்கும் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. எனக்கு புரியல, இதெல்லாம் ஏன் பிக் பாஸ் வீட்டில் அட்ரஸ் பண்ண மாட்றாங்க, ஏன் வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ண மாட்டாங்க? அப்போ அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சாக்கடையா? நீங்கள் தான் ஹைடெக் ஃபேமிலியா? என்ன மாதிரி போர்ட்ரேட் பண்ணுறாங்க இந்த விஷயத்த? சேதன்னு இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே வாயும் திறக்க மாட்றாங்க. ஹவுஸ்மேட்ஸும் இதை பற்றி அதை கேட்குற அமித்தே வாயை மூட்டு உட்காந்துருக்காப்புல. ஏன்னா அவர் தன்னை தானே நினச்சிக்கிறார் நான் எலைட் ஃபேமிலின்னு சொல்லும்போது, நீ ஒரு ஹவுஸ்மேட்ஸ் தானே, இதெல்லாம் தப்பு சாண்ட்ரா அப்படின்ற வாயை திறந்து பேச முடியல. முதுகெலும்பே இல்லைங்க அமித்துக்கு, முதுகெலும்பே இல்லை, தைரியம் கிடையாது. வர்ற எப்படி பிக் பாஸ் நடத்திட்டு இருந்தாருன்னு எனக்கும் தெரியவே இல்லை. அண்ட் அவங்க கிரியேட் பண்ணுற சிம்பதி எப்படின்னா, எனக்கு குழந்தைங்க இருக்குது, நான் குழந்தைய மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்குங்க. 40 நாள் ஆச்சு நீங்கள் வந்து, உங்களுக்கே குழந்தைய மிஸ் பண்ணுற ஃபீலிங் இருந்துச்சுன்னா 75 நாள் 80 நாள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு குழந்தைய மிஸ் பண்ண மாட்டாங்களா? ஃபேமிலி மிஸ் பண்ணுற ஃபீலிங் இருக்காதா? அதை ஏன் யாருமே யோசிக்க மாட்டாங்க? இவங்க மட்டுமே தான் தான் குழந்தைய மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பிம்பத்தை கிரியேட் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா? அங்கே தான் பெரிய மைனஸ், அங்கே தான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறாங்க. இந்த அமிதா இருக்கட்டும், 24 ஹவர்ஸ் என் ஃபேமிலி என் கூட இருக்கும், என் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கும், எல்லாருக்குமே பொண்டாட்டி, சபரி கேட்டேன் எல்லாத்துக்குமே பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குங்க, ஏன் எனக்கெல்லாம் இருக்கா, எங்கள் அம்மா அம்மா வந்து இருக்குன்னு ஆசை இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. நறுக்கு நாக்கப்படுங்க மாதிரி கேட்டாங்க. இது அதான் சொல்கிறேன்ல, இவங்க வந்து ஒரு ராயல் ஃபேமிலி மாதிரி நினச்சிக்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். நாங்கள் அப்படித்தான், இவங்கெல்லாம் ரொம்ப சீப்பு, ரொம்ப மட்டமான ஆளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வச்சுக்கிறாங்க. இது ஒஸ்ட்லேயும் ஒஸ்ட்டு பிஹேவியர். இதை கண்டிப்பாக வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணு சேதனை, இல்லைன்னா அது நல்லாவே இருக்காது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. அண்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தலை போட்டி நடக்குது. ஸோ நேற்று டாஸ்கில் வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஆடி ஆத்தாடி டீம் தான். அதாவது கமருதீன், பாரு, கனி, ஆதிரை, இவங்க 4 பேர் வின் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ இவங்க 4 பேர்த்துக்கான தலை போட்டி நடக்குது. போட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா காலில் பலூனை கட்டி விட்ருவாங்க. யார் கலந்துக்கிறவங்க காலில் 2 கால்லையுமே ஒவ்வொரு பலூனை கட்டி விட்ருவாங்க. கட்டி விட்டதுக்கப்புறம் இவங்க சப்போர்ட்டுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டுக்கணும். அதாவது இவங்க பலூனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டுக்கணும். அப்படி பார்க்குறப்போ பார்வதி வந்து நம்ம அமித்தை கூப்பிட்டுக்கிறாங்க, ஆதிரை வந்து எஃப்ஜேவை கூப்பிட்டுக்கிறாரு, கனி வந்து விக்ரமை கூப்பிட்டுக்கிட்டாரு, நம்ம கமருதீன் வந்து சபரியை கூப்பிட்டுக்கிட்டாங்க. ஸோ இந்த 4 பேர் 4 பிரிச்சுக்கிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மாதிரி ஒரு ஃபன்னுன்றவே கிடையாது, ஃபைட்டு மாதிரி தான் போகுது, அது நல்லாவே தெரியுது. அண்ட் ஆதிரியோட பலூனு சீக்கிரம் உடஞ்சி போச்சு, அதுக்கு எஃப்ஜே பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்கான், அது வேறு. விக்ரமை போட்டு எந்த அளவுக்கு வன்மத்தை கக்கணுமோ கக்கிக்கிட்டு இருக்கான், அது வேறு. ஸோ பார்வதி இதுவும் உடஞ்சி போச்சு எனக்கு தெரிஞ்சு. அந்த இடத்துல வந்து ப்ரொமோவில் பார்க்குறப்ப தெரிஞ்சு பார்வதி இதுவும் உடஞ்சி போச்சு. ஸோ கமருதீனா கனியா அப்படின்னு தான் அங்கே போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் கேப்டனா கனி வர்றதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஸோ என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்றைக்கி எந்த மாதிரியான டாஸ்க் நடக்குது, இன்றைக்கி என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்குது லைவில் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் காய்ஸ். பாய்.